இரண்டாவது சொற்பொழிவில் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் நாற்பதாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். இறைவன் ஒரு மிருகத்தை பற்றி சொல்லுகிறார். லிவியத்தான், ஆங்கிலத்தில் லேவியத்தான் என்று சொல்வார்கள். லிவியத்தான் என்ற மிருகம் இன்றைய தினம் உயிரோடு இல்லை. அதுதான் மிக கொடிய பயங்கரமான மிருகம் இறைவன் படைப்பில் என்று நாம் புரிந்து கொள்ளுகிறோம். ஒருவேளை டைனோசோர்களை விட ஒரு பெரிய மிருகம் என்று நான் நினைக்கிறேன். இறைவன் சொல்லுகிறார், அப்பேற்பட்ட பயங்கரமான மிருகத்தை நான் எனது வீட்டு நாயாக வைத்துக் கொண்டிருக்கிறேன். அதனோடு விளையாடுகிறேன், அதற்கு உணவூட்டுகிறேன், அதனையோடு படுத்து நான் உறங்குகிறேன், அதனோடு நான் வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறேன். அப்பேற்பட்ட பயங்கரமான உயிர்களோடு நான் இருக்கிறேன், உணவு கொடுக்கிறேன். இன்றைய தினம் உலகத்தில் இருக்கக்கூடிய யானைகளுக்கும் ஒட்டகங்களுக்கும் உணவு நாம் வழங்க முடியுமா? ஒரு யானை நமது வீட்டிலே வைத்து கொண்டு ஒரு வாரம் நாம் வாழ முடியுமா? ஆனால் கோடிக்கணக்கான யானைகளுக்கு இறைவன் உணவை கொடுத்து நீரை கொடுத்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளுக்கும் உணவையும் நீரையும் கொடுத்து வளர்க்கின்றாரே, அவருடைய ஞானம் என்ன, திறமை என்ன, அன்பு என்ன, இரக்கம் என்ன? இப்பேற்பட்ட படைப்பை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யோபுவை பார்த்து சொல்லுகிறார், மனிதனை மையமாக கொண்ட வேதாந்தங்கள் வேண்டாம், படைப்பை மையமாக கொண்ட வேதாந்தங்கள் கட்டாயம் உன்னை குஷ்டரோகத்திலிருந்து விடுதலை கொடுக்கும். நீ படைப்பை மையமாக கொண்டு படைப்போடு சேருகின்ற பொழுது நீ அனாதை அல்ல, எல்லாரும் உறவினர்களாகிறார்கள், எல்லோரும் சகோதர சகோதரிகளாகிறார்கள். அவர்கள் உமக்கு சுகத்தை கொடுப்பார்கள், உமது மனம் மகிழ்ச்சி அடையும் என்று சொல்லி இறைவன் அவருக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறார்.